இன்ஷா அல்லாஹ் பல பேர்த்துக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கிறோம். பல பேர்த்துக்கு பல காரியங்கள் திரும்ப வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த இது ஒரு உதாரணம். இது அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா ஒரு சஹாபி இருந்தாங்க. அவுஃப் இப்னு மாலிக் அவர் பேரு. அவருடைய மகன் எதிரிகள் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவருடைய மகனை வந்து எதிரிகள் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நடந்த ஒரு போர்க்களத்துல இந்த அவுஃப் இப்னு மாலிக் அவங்க குடும்பம் அந்த கோத்திரத்துல ஒருத்தரை போர்க்களத்துல கொண்டதுனால இவர் பையனை புடிச்சிட்டு போய் கொலை செய்யறதுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இவர் எல்லா பக்கமும் தேடுறாரு, பிள்ளைய காணோம். அங்க தேடுறாரு, இங்க தேடுறாரு, பிள்ளைய காணோம். எங்க போனான்னு தெரியல. வெளியே போன பிள்ளைய புடிச்சிட்டு போயிட்டானுங்க, கொண்டு போய் வச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அவர் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொன்ன, அல்லாஹ்வுடைய தூதரே, என் பையனை வெளியே ஒரு வேலையை அனுப்பணும், போனவனை இது வரைக்கும் காணோம், எங்க போனான்னு தெரியல, நீங்க கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீயும் உமது மனைவியும் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் சேருங்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை அதிகமாக ஓதுங்க. இந்த ரெண்டையும் நீங்க ஓதிக்கிட்டு இருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு விட்டாங்க. இவங்க நேரம் வந்தாங்க வீட்டுக்கு. மனைவி கேட்டாங்க, என்னங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் சொன்னீங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்திஃபார் சொல்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓத சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னா நிச்சயமாக அதுல ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஓதுறாங்க. கணவன் மனைவி சேர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் இரவு ராத்திரி நேரம் சாமத்துல கதவு தட்டப்படுது, வீட்டு வாச கதவு. இவர் என்னன்னா ராத்திரி நேரத்துல யார்தான் கதவை தட்டுறா அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அவர் மகன் நிக்கிறாரு, காணா போன மகன் நிக்கிறாரு. எதிரிகள் பிடிச்சிட்டு போயிறாங்க. அவர் மகன் மட்டும் நிக்கல, பின்னாடி பார்த்தா நாலாயிரம் ஆடு நிக்குது அவருக்கு பின்னாடி. எத்தனை ஆடு? நாலாயிரம் ஆடு நிக்குது. என்னடா ஆச்சு, எங்க போன இவ்வளவு நாளா? இல்லத்தா அந்த மாதிரி போயிட்டு வரும்போது இந்த கோத்தரத்தார்கள் அவங்க என்னை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, என்னை கொலை செய்யறதுக்காக எல்லா ஆயத்தங்களும் செஞ்சு என்னை கொலை பண்றதுக்கு எல்லா வேலைகளும் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அப்ப ரஜபுடைய பிற ஆரம்பமாயிருச்சு. அவங்க எவ்வளவு பெரிய வந்து மோசமான நிலையில வாழ்ந்தாலும் நாலு மாசம் வந்துருச்சுன்னா போர் செய்ய மாட்டாங்க, பழிக்கு பழி வாங்க மாட்டாங்க. மக்கா மக்காவில அறியாமை காலத்துல அந்த பழக்கம் இருந்துச்சு. துல்காதா, உல் ஹஜ்ஜி, முஹர்ரம் மற்றும் ரஜபு, இந்த நாலு மாசம் வந்து அஷூருல் ஹுரும்னு பேர் இருக்கு, கண்ணியமான மாதம்னு பேரு. அதனால ரஜபுடைய பிற வந்ததுனால இவனை வந்து கொலை செய்ய வேணாம், ஒரு ஒரு மாசம் நம்முடைய வீட்டு காவல இவனை வச்சிருப்போம், இந்த மாசம் முடிஞ்ச உடனே இவனை கத்தல் பண்ணிடலாம், கொலை பண்ணிடலாம்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு மஷூரா பண்ணிட்டு என்கிட்ட இந்த ஆடெல்லாம் கொடுத்து இந்த ஒரு மாசம்.